மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே, நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே, நீர் என்றென்றும் குருவே. ஆண்டவர் என் தலைவரிடம், நான் உம் பகைவரை உமக்கு கால்மணையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்று உரைத்தார். வலிமை மிகு உமது செங்கோலை ஆண்டவர் சீயோனிலிருந்து ஓங்கச் செய்வார். உம் எதிரிகளிடையே ஆட்சி செலுத்தும். மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே, நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே, நீர் என்றென்றும் குருவே. நீர் உமது படைக்குத் தலைமை தாங்கும் நாளில் தூய கோலத்துடன் உம்மக்கள் தம்மை உவந்தளிப்பார். வைகறை கருவுயிர்த்த பனியைப் போல உம் இளம் வீரர் உம்மை வந்தடைவார். மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்று ஆண்டவர் ஆணையிட்டுச் சொன்னார். அவர் தம் மனதை மாற்றிக்கொள்ளார். மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே, நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே, நீர் என்றென்றும் குருவே.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவியின் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினம் ஒரு திருப்பாடல் என்னும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இன்று நாம் சிந்திக்கவிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் 110. இந்த திருப்பாடல் 110 என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஒரு அரசராகவும் தலைமை குருவாகவும் பார்க்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. இந்த ஒரு திருப்பாடலில் ஆண்டவர் நமக்கு செய்கின்ற யாவற்றிலும் ஒரு அரசராகவும் ஒரு தலைமை குருவாகவும் இருந்து நம்முடைய பொருளாதார வாழ்வில் மட்டுமல்லாமல் நம்முடைய ஆன்மீக வாழ்விலும் நமக்கு முன்னோடியாய் இருக்கின்றதை நம்மால் பார்ப்பதை இன்றைய திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இன்றைய நாளிலே நாம் பார்க்கின்ற இந்த திருப்பாடல் 110 ஆண்டவருடைய ஒரு மிக முக்கியமான, அவருடைய பணிகளை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. இன்றைய திருப்பாடல்களை மூன்று பிரிவுகளாக நாம் பிரித்தோமே என்றால், முதல் பிரிவில் ஆண்டவரை ஒரு அரசராக 1 முதல் 4 வரை இருக்கக்கூடிய வசனங்கள் அவரை ஒரு அரசராக நமக்கு காண்பிக்கின்றது. அடுத்ததாக நான்காவது வசனம் நமக்கு அவரை ஒரு தலைமை குருவாக நம் முன் வைக்கின்றது. மீண்டுமாக 5 முதல் 6 வரை இருக்கக்கூடிய அந்த வசனங்களில் ஆண்டவர் வெற்றியின் வேந்தராய் நம் முன் எடுத்து காட்டப்படுகின்றார். இந்த முதல் பகுதியில் ஆண்டவரை ஒரு அரசராக பார்க்கின்ற போது, ஆண்டவர் எப்படி தாவீது அரசரை மக்களுக்கு ஏற்ற ஒரு தலைவனாக கடவுள் கொடுத்தாரோ, அதே போல் நாம் உலகில் உள்ள மற்ற அனைத்து மக்களையும் அரசு உரிமையோடு ஆட்சி செலுத்தக்கூடிய ஒரு மெசியா வருவார் என்று இன்றைய அந்த முதல் பகுதியில் நாம் பார்க்கின்றோம். அந்த மெசியா வெறுமனே மக்களுக்கு ஒரு அரசியல் தலைவர் அல்ல, மாறாக அவர்களுடைய ஆன்மீக வாழ்வையும் அவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராக இருப்பார், ஒரு குருவாக இருப்பார் என்பதனை நான்காவது இறைவசனமும் 5, 6, 7 இந்த மூன்று வசனங்களும் நமக்கு அவர் நம்முடைய பாவ தலையிலிருந்து மக்களை மீட்டெடுத்து வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வெற்றியின் வீரராக நமக்கு அந்த மெசியா இருப்பார் என்று நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்விலும் கூட இந்த திருப்பாடல் 110 அநேக இடங்களில் நாம் அதனை சுட்டி காட்டுவதை நம்முடைய விவிலிய பக்கங்களில் நாம் பார்க்கின்றோம்.
குறிப்பாக மத்தேயு 22:41-46 இருக்கக்கூடிய வசனங்களில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பரிசேயர்களோடு வாதிடும்போது அவர் இவ்வாறாக கேட்பார், தாவீது அரசர் எப்படி தன்னுடைய தலைவர் என்று அந்த மெசியாவை கூப்பிடலாம்? ஏனென்றால் மெசியா என்பவர் இப்போது வந்தவர் தானே. அப்போது மெசியா என்பவர் தாவீதை விட சிறியவர் என்றால், ஒரு சின்ன குழந்தை என்றால் அவர் எப்படி அவரை ஒரு தலைவராக கூப்பிட முடியும்? எனவே தாவீது அரசர் கூப்பிட்டது உண்மை என்றால் அரசராய் இருக்கக்கூடிய இந்த மெசியா எப்பொழுதும் வாழ்பவர், அவர் எல்லோருக்கும் பெரியவர் என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய அந்த ஒரு பகுதியில் இந்த ஒரு திருப்பாடல் தான் அந்த ஒரு அடிசுவடாக ஒரு சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு வசனமாக நாம் பார்க்கின்றோம். மீண்டுமாக எபிரேயர் 5 முதல் 7 வரை இருக்கக்கூடிய இடங்களில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஒரு மெல்கிசேதேக்கை போல் ஒரு அரசராகவும் ஒரு குருவாகவும் காட்டுவது இதன் அடிப்படையில்தான் என்றும் விவிலிய அறிஞர்கள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார்கள். மீண்டுமாக திருத்தூதர் பணிகள் 2:33-36 வரை இருக்கக்கூடிய அந்த வசனங்களில் பேதுரு ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு எப்படி அந்த மக்களுக்கு மீட்பை பெற்று தந்திருக்கின்றது என்பதனை சுட்டி காட்டுவதற்காக இந்த திருப்பாடல் 110 மீண்டுமாக ஒரு அடிசுவடாக வைத்து நமக்கு புகழுரையாக நமக்கு கொடுக்கின்றார். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அரச தன்மையையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் குருத்துவ தன்மையும் நமக்கு விவரிக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் 110 நமக்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நம்முடைய வாழ்வில் நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய அரசராகவும் நம்முடைய ஆன்மீக வாழ்வின் வழிகாட்டியாகவும் ஒரு குருவாகவும் நாம் ஏற்கின்ற போது நம்முடைய வாழ்விலும் ஆண்டவர் பல நலன்களை கொடுக்க திருவுளம் கொண்டிருக்கின்றார். நம்முடைய அரசியல் வாழ்வில், நம்முடைய சமுதாய வாழ்வில் நம்மை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராகவும், நம்முடைய ஆன்மீக வாழ்வில் நமக்கு மீட்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு குருவாகவும் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிசுவடுகளை நாம் பின்பற்றுகின்ற போது நாமும் நம்முடைய வாழ்வில் இரு பக்கங்களிலும் வளரக்கூடிய ஒரு மக்களாய் இருப்போம். எனவே அந்த ஆண்டவரை நம்முடைய தலைவராக ஏற்றுக்கொண்டு அவருடைய ஆன்மீக வாழ்வை நம்முடைய வாழ்வில் நாம் கடைபிடிக்கின்ற போது நாமும் இறை அரசின் மக்களாய் எந்நாளும் வாழ முடியும். எனவே அந்த ஒரு மனநிலையோடு நாம் ஆண்டவரிடம் வேண்டுவோம். அன்பின் ஆண்டவரே, இதோ நீர் எங்களுடைய வாழ்வில் நாங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதை காட்டுவதற்காக ஒரு அரசியல் தலைவராகவும் ஆன்மீக வழிகாட்டியாம் என்று எங்களை வழிநடத்தி வந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பாத சுவடுகளை பின்பற்றக்கூடிய நாங்கள் எங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நாங்கள் உம்மை பின்பற்றி நீர் எப்படி வாழ்ந்தீரோ, நீர் எப்படி கற்றுத்தந்தீரோ அதுபோல நாங்களும் வாழ எங்களுக்கு கிருபை புரிந்தருளும். இதனால் நாங்களும் உம்மை போல ஆண்டவருக்கு உரிய ஒரு மக்களாக, இறை அரசின் மக்களாக எந்நாளும் வாழ்ந்திட நீரே கிருபை புரிந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.